அனில் மாநாடு, அனில் சொல்லக்கூடாது, அந்த மாமா பையனுடைய மாநாடு, அது மூலமா அவன் நம்ம தலைவரை சொன்ன வார்த்தை அது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை கட்சியினரிடையே ஏற்படுத்தி இருக்கு. தலைவரை பொறுத்தளவுல நம்ம கட்சியுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. ஏன்னா இவன் இந்த அணில எல்லாம் ஒரு மனுஷனா கூட அவங்க மதிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு 1000 வேலை இருக்கு. அதை போய் சொன்னினா கூட இவெல்லாம் ஒரு ஆளாங்க, எங்களுக்கு ஒரு ஆளா. ஏன்னா தலைவர் காலடியில விழுந்து இது பண்ணவங்க இந்த அனில், இந்த மாமா பைய, அப்படிப்பட்டவன்லாம் போய் இன்னைக்கு அவங்க பெருசா நினைக்க மாட்டாங்க. ஆனா நம்ம வந்து நம்ம தலைவரை இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னதுல வந்து நமக்கு உண்மையில எல்லாருக்குமே வேதனையான ஒரு விஷயம். அது அவன் சொல்றான், திமுகவும் நாங்கள் தான் எதிரியா, அதாவது திமுகவோட போட்டி போடுறதுக்கு இவருக்கு மட்டும்தான் தகுதி இருக்கா, இவர் மட்டும்தான் பலமா இருக்காளாம். திமுகவோட போட்டி போடணும்னா அதுக்கு ஒரு தகுதி வேணாமாடா? ஒரு 2 லட்சம் பேரை கூட்டிட்ட அப்படிங்கறதுக்காக நீ பெரிய தலைவனாயிருவியா? ஆளு அவனுடைய நடையும் அவனுடைய பேச்சும் எவனோ இந்த காலேஜ் பசங்க இந்த சின்ன பசங்க எல்லாம் அவன் கூட்டிட்டு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாடு கட்டினா உங்களுக்கு தெரியாது. சிரஞ்சீவின்னு ஒருத்தர் இருந்தான் ஆந்திரால, சூப்பர் ஸ்டாரா இருந்தான் ஆந்திராவில சூப்பர் ஸ்டார். பிரஜா ராஜ்யம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சான். அன்னைக்கு அவனுக்கு அந்த அவனுடைய கட்சி பிரஜா ராஜ்யம் தொடங்க போகும்போது 2007 நினைக்கிறேன், தொடங்க போகும்போது பல லட்சம் பேர் திரண்டு இருந்தாங்க இங்க. அவங்கள ஆச்சரியப்பட்டு போனாங்க, என்னன்னா அது இவ்வளவு பெரிய கூட்டம் இதுவரைக்கும் யாருக்கும் வராத கூட்டம்னு சொன்னாங்க பிரஜாராஜ்யம் தொடங்க போகும்போது. கடைசியில் என்னாச்சு, 2011 காங்கிரஸோட இணைஞ்சான். இன்னைக்கு அவன் யாருங்கிறத காணாம போயிட்டான். சிவாஜி கணேசன் கூட்டினாரு, கூட்டம் கூட்டினாரு, அவருக்கு கூடாத கூட்டமாங்க. இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர் வந்திருப்பாங்க. அதாவது ஒரு ஒரு படம் தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணி வச்சுங்க, மதுரையில ஒரு 5 தியேட்டர் ரிலீஸ் பண்ணா ஒரு குறிப்பிட்ட பேர் வருவாங்க, ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. 10 மாவட்டம் 15 மாவட்டத்துல இருக்கிற அந்த படம் பார்க்க வருவாங்க தெரியுமா? அந்த அவங்க தான் இப்ப வந்து ஒரு கூட்டமா இங்க வந்து நிக்கிறான். அதுங்க இவன் ஆரம்பிச்சது இப்ப 6 மணிக்கு மேல இவன் வந்து எந்த நிகழ்ச்சியிலையும் நைட்ல கலந்துக்கிற மாட்டானா. அது என்னன்னு சூர்யாட்ட சூர்யா சொல்றான், திருச்சி சூர்யா சொல்றான், அவன்கிட்ட கேளுங்க, 6 மணிக்கு மேல இவன் எதுலயும் கலந்துக்கிற மாட்டானா. என்ன காரணங்கிறது சூர்யா, திருச்சி சூர்யா பேசின வீடியோ இருக்கு, யூடியூப்ல கேளுங்க. அதனால இவன் ஆரம்பிச்ச ஒரு மாநாடுனா எப்படிங்க இருக்கும்? மாநாடுனா அந்த மாவட்ட அந்த கட்சி நிகழ்ச்சிகள் இருக்கும், பல தலைவர்கள் பேசுவாங்க, தன்னுடைய கொள்கையை பேசுவாங்க, பல இந்த கட்சி சாதனைகள், நாங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கோம், இந்த கட்சி தொடங்கி என்னென்ன செஞ்சிருக்கோம், இந்த மக்கள், இதெல்லாம் காலையில இருந்து ஆரம்பிச்சிடும். இந்த மாநாடு ஆரம்பிச்சு சாயந்தரம் வரைக்கும் தலைவர் அந்த எண்டில் பேசுற வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கும்.
அந்த மாநாட்டுக்கு வந்தவன் எங்கேயுமே போகாம எல்லா நிகழ்ச்சியும் கேட்கறது தான் வரலாறு, மாநாடு வரலாறு. இவன் மாநாடு நடத்திருக்கான், 3:30 மணிக்கு ஆரம்பிச்சா 6 மணிக்கு முடிச்சிட்டாங்க. ஏன்னா 6 மணிக்கு அவனுக்கு கேரவன்ல வேலை இருக்கான் அவனுக்கு. அந்த வந்த 2 லட்சம் பேருங்க, அதுல இவன் வந்த உடனே மூஞ்சியை பார்த்துட்டு 1 லட்சம் பேர் போயிட்டான். அதுல இவங்க வர்றாங்களாம் பவுன்சர். ஏண்டா ஒரு தலைவன் உன்னைய நீ காப்பாத்த முடியல, உன்னுடைய அதாவது ஒரு கட்சி மீட்டிங் அங்க நடந்துகிட்டு இருக்கு, ஒரு மாநாடுடைய கட்சி மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் வந்திருக்கவன் போறான், அவனுடைய ஆதரவாளர்கள், அவனுடைய ரசிகர்கள், அவனுடைய அணில் குஞ்சுகள். ஒன்ட்ட அந்த அணில் குஞ்சுகள்ட்ட இருந்து உனக்கு பாதுகாப்பு தேவைன்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான பவுன்சர்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்க. உனக்கே பாதுகாப்பு இல்லைன்னா நீ என்ன மயிருடா நீ மத்த மக்களுக்கு செய்ய போற, இல்ல வேற யாருக்கும் பாதுகாப்பு கொடுக்க போற? அதுல ஒருத்தன் சின்னவன் ஒருத்தன் வர்றான் பாக்குறதுக்காண்டி. அதாவது இப்ப தலைவர் நடந்து வந்தாரு, சிங்கம் மாதிரி நடந்து வந்தாரு. அந்த மேடையில நடந்து வர போகும்போது எவனாவது இதை தாண்டி போனானா, இல்ல எவனாவது போய் இது பண்ணானா, எவனாவது டிஸ்டர்ப் பண்ணானா? அவர் மட்டும்தான் வந்தாரு. 2 பேரும் கட்சிக்காரங்க வந்தாங்க. அதை தாண்டி யாராவது வந்தாங்களா? இல்ல போலீஸ்காரன் மேடையில வந்தானா? இல்ல பவுன்சர்கள் மேடையில வந்தாங்களா? எவன் வரலையே. தலைவர் மட்டும் வந்தாரு, பார்த்துட்டு அப்படியே திரும்பி போனாரு. அதான்டா அரசியல் கட்சிங்கிறது. ஒரு தலைமை பண்பு கிடையாது, என்ன பேசணும்னு மேடையில கிடையாது. அவன் பார்த்தவன் என்ன பண்ணிட்டான், 1 லட்சம் பார்த்தவன திரும்பி போயிட்டான். இதுதான் அவனுடைய கட்சி நிலைமை. இந்த கூட்டத்தை பார்த்தோன்னா ஆஹா கூட்டம் பெருசாயிருச்சு, இவன் பெரிய அடுத்த எம்ஜிஆர் அடுத்த ஏண்டா உனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கா? மொத மாநாட்டுல சொன்னா எனக்கு பெரியார் தலைவர்னா, ஊர்ல உள்ள தலைவர்கள் எல்லாம் போஸ்டரா ஒட்டி இருந்தான், எதுங்க பருப்பு வேகல அப்படின்னு இப்ப என்ன பண்ணிட்டான், எம்ஜிஆர் எங்களுக்கு அண்ணா எம்ஜிஆர். ஏண்டா அவங்க அடுத்த கட்சியுடைய தலைவர்ரா? திமுக அண்ணாங்கிறவர் திமுக பொதுச் செயலாளர், திமுக தலைவர் அவரு. எம்ஜிஆர் அதிமுக தலைவர். அப்புறம் ஒரு திமுக தலைவரை அதிமுக தலைவரை நீ வழிகாட்டியா நினைச்சின்னா அந்த கட்சி ஊழல் செஞ்சுச்சு, அந்த கட்சி மயிர் செஞ்சுச்சுன்னு சொல்லக்கூடாது. அந்த சொல்றதுக்கு உனக்கு தகுதி இருக்காடா? நான் ஒரு மாபெரும் தலைவரடா. தமிழ்நாடுல உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களுக்கும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவரை அங்கிளுங்கிற, அங்கிள்னு சொல்றதுக்கு அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடா? நீ என்ன அவர் வீட்டுல வளர்ந்தியா? அவங்க வீட்டுல விளாண்டாளா நீ? இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் டிஆர் பாலுவை வந்து பொது வழியிலேயே அங்கிள்னு சொல்றாருன்னா அவரு டிஆர் பாலு அவரை தூக்கி வளர்த்தாருடா, அதனால அங்கிள்னு சொல்றாரு. உனக்கு சொல்றதுக்கு என்னடா இது இருக்கு? அப்ப நாங்க வேற மாதிரி உன்னை சொன்னா ஏத்துக்கிற முடியுமா? தேவடியா பையலன்னு சொன்னா ஏத்துக்கிருவியா? இல்ல மாமா பையலன்னு சொல்லி ஏத்துக்கிருவியா?
திமுக தலைவரை பேசுறதுக்கு ஒரு துளி ரைட்ஸ் கூட உனக்கு இல்லடா. உன்னை களத்துல வரத்தான் போற. 2026ல நீ அதிமுகவோட சேர்ந்து வந்தாலும் சரி, இல்ல பாஜகவோட சேர்ந்து வந்தாலும் சரி, இல்ல நீ காங்கிரஸோட சேர்ந்து வந்தாலும் சரி, எந்த ரூபத்துல வந்தாலும் அடிக்கிறதுக்கு தயாரா இருக்கான். இவன் சொல்றான், அந்த ஆதவ அர்ச்சனாங்கிறவன் அந்த போலி லாட்டரி மார்டினுடைய மருமகன், நாளைக்கு போலி லாட்டரி காசுல தான் இவன் சம்பாரிச்சா இது பண்ணான்னு சொல்லிட்டு இந்த மாநாட்டுக்கு முக்காவாசி காசு கொடுத்தது அவங்க, செலவுக்கு பணம் கொடுத்தது அந்த போலி லாட்டரி. பர்மால கூலி தொழிலாளியா இருந்த அந்த மார்டின் இன்னைக்கு பல்லாயிரம் கோடிக்கு அதிபர். அந்த போலி லாட்டினுடைய மருமகன் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. இவன் வந்தவன என்ன பண்ணா, ஐபே கூட இருந்தான். ஐபேக்குள்ள இருந்தவன் திமுக காண்டி 2021ல ஐபேக்கு காண்டி பிரசாந்த் கிஷோரோட இவன் வேலை பார்த்தான். வேலை பார்த்து முடிச்ச உடனே அங்க இருந்து பிரசாந்த் கிஷோர்கிட்ட இருந்து சில டெக்னிக்கலை கத்துக்கிட்டு விசிகாக்கு போறான். விசிகாக்கு போய் அங்க இருந்த ஒரு துணை பொதுச் செயலாளர் வாங்குறான் பதவியை. வாங்கிக்கிட்டு திமுக அதிமுக பாஜக திமுக விசிகா உறவை முறிக்கணுங்கிறதுக்காண்டி பல வேலை பார்த்தான். அதை திமுக விசிகாவும் தெரிஞ்சு துரத்தி விட்டாங்க. இப்ப அங்க போய் உட்காந்துக்கிட்டு எல்லா வேலையும் பண்றது இந்த போலி மார்டின் மருமகன் ஆதவ் அர்ஜுனா. அவன் சொல்றாங்க, மூர்த்தி எங்களுக்கு சேர் கொடுக்கல, எங்களுக்கு லாட்ஜ் தங்கறதுக்கு இடம் கொடுக்கல, எங்களுக்கு எல்லா மாநாடு தடுத்து நிறுத்துறதுக்கு எல்லா வேலையும் பார்த்தாப்ல. சேர் வந்து 1 லட்சம் சேர் தான் எங்களுக்கு இருந்தது, எக்ஸ்ட்ரா சேர் கொடுக்கறதுக்கு யாரும் தயாரா இல்ல அப்படின்னு அவன் சொல்றான். யாரு அந்த போலி லாட்டின் மாதிரியே மருமகன் இருக்கான்ல ஆதவ் அர்ஜுனா. ஏண்டா லூசு பயல, அவருக்கு வேற வேலையே இல்லையாடா மூர்த்திக்கு? மூர்த்தி நினைச்சாருன்னா உன் மாநாடே நடத்த முடியாதுடா. அவர் கெண்டக்கால் மயிருக்கு சமமாடாடா நீ ஆதவ் அர்ஜுனா. அவரை நீ மூர்த்தியை சொல்ற. அவர் கல்யாணம் நடத்தினாரு, அந்த கல்யாணத்துக்கு வந்த கூட்டம் உங்க கூட்டம் தெரியுமாடா உனக்கு? அவ்வளவு பிரம்மாண்டமா செஞ்சிருந்தாரு அவரு. அவர் சொல்றாரு, சேர்லாம் தரக்கூடாது, மயிறு தரக்கூடாது, தடுத்தாராம் மூர்த்தி. சரி நீ சொல்ற இல்ல தடுத்தாச்சு, நான் கேரளால இருந்து சேர் கொண்டு வந்தோம் அப்படிங்கிறீல்ல. கேரளா இருந்து சென்று வரும்போது அந்த பார்டர்ல இந்த கொண்டு வந்த லாரிக்கு லைசன்ஸ் இல்ல பெர்மிட் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பார்டர்ல நிறுத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்டா திமுகக்கு? ஒரு நாள் நிறுத்தி வைக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? கேரளால இருந்து கொண்டு வந்துட்டாங்களா இவங்க தமிழ்நாடு கொடுக்கணும்னா கேரளால இருந்து கொண்டு வந்தா கேரளா இருந்து தமிழ்நாடு பார்டர் தாண்டி தாண்டா உள்ள வரணும். அங்கே நிறுத்த முடியாதா திமுக அரசு நினைச்சா? இந்த டுபாக்கூர் வேலை இதெல்லாம் இந்த திமுக தலைவரை பொறுத்தளவுக்கு, இளந்தலைவரை பொறுத்துக்கு அனில்லாம் ஒரு அந்த மாமா பையன் அனில்லாம் ஒரு பெரிய ஆள் கிடையாது, பெரிய இஷ்யூ கிடையாது.
ஆனா எங்க தலைவரை பேசினீங்கன்னா நாங்க பொறுத்துக்கிற முடியாது. அது திருச்சி வேலுச்சாமியா இருக்கட்டும், திருச்சி வேலுச்சாமி ஆலங்குளம் சுரண்டையில போய் பேசியிருக்கான். ஏன்னா இவன் வந்து ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா இவன் ஒரிஜினல் காங்கிரஸ் கிடையாது. கொஞ்ச காலம் சுப்பிரமணிய சாமி ஓட தெரிஞ்சான். அந்த ராஜீவ் காந்தி கொலை வழக்குல வந்து இவனையும் புடிச்சு தூக்கி போட்டு கும்முனா தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப சுப்பிரமணிய சாமி தான் பல வேலைகள் பார்த்தவன். அதுல இவனும் அல்லக்கையா இருந்தான். அவன் என்ன பண்றான், பாஜக காசு கொடுத்தானா, அதிமுக காசு கொடுத்தாங்களா, இல்ல காங்கிரஸ்ல உள்ள சிலர் காசு கொடுத்தாங்களான்னு தெரியல. இப்ப எங்க போனாலும் திமுகவை விமர்சனம் பண்றதுதான் அவனுக்கு வேலையா இருக்கு வேலுச்சாமிக்கு. ஏன்னா இன்னைக்கு KS Radhakrishnan ஒரு வழக்கறிஞர் மதிமுக இருந்து திமுக வந்து இருந்தாரு. 24 மணி நேரமா அறிவாலயமே கதியா கிடப்பாரு அந்த KS Radhakrishnan என்ற வழக்கறிஞர். அந்த வழக்கறிஞர் இன்னைக்கு பிஜேபியில போய் சேர்ந்துட்டாரு. என்ன பிரயோஜனம்? எத்தனை பேரு சேர்ந்தாலும் சரிதான், திமுகவை ஒரு மயிரும். இன்னைக்கு அந்த ராதாகிருஷ்ணன் போய் விபி துரைசாமின்னு ஒரு திமுக துணை பொதுச் செயலாளர் இருந்தான், விபி துரைசாமி. அவன் என்ன கதைன்னு போய் கேட்டானா? கேட்டிருக்க வேண்டியதானே ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணன் இவன் இருக்கா பாருங்க, நம்ம கன்னியாகுமரியில இருந்து போனா விஜயதரணி, அவ நிலைமை என்ன இருக்கு? என்னமா ராதாகிருஷ்ணன் போயிட்டானா, ராதாகிருஷ்ணன் போனாலும் ஒண்ணும் கிடையாது எங்களுக்கு திமுக பொறுத்தளவுல. அதே மாதிரி அந்த வேலுச்சாமி ஆலங்குளத்திலையும் சுரண்டையிலையும் பேசியிருக்கான், திமுகவை விமர்சனம் பண்ணி பேசியிருக்கான் வேலுச்சாமி. இந்த அதே ராதாகிருஷ்ணன் மேட்டர் நான் வந்தது காரணம், ராதாகிருஷ்ணன் வந்து 2020 நினைக்கிறேன், 22 நினைக்கிறேன், 2022 காங்கிரஸை பத்தி விமர்சனம் பண்ணி ஒரு அறிக்கை வர்றாரு. அது திமுக தலைமை சொல்லாம திமுகவுக்கு தெரியாம ஒரு அறிக்கை வர்றாரு. அந்த அறிக்கை விட்டதுனாலதான் அவர் கட்சியை விட்டு நீக்கிறாங்க 2022 திமுக தலைமை. ஆனா இந்த வேலுச்சாமி, இந்த அல்லக்கை வேலுச்சாமி, இந்த சுப்பிரமணியுடைய கைக்கூலி வேலுச்சாமி இது வரைக்கும் ஆலங்குளம், சுரண்ட, ஆதன் டிவி முதல் எல்லா இடத்துலையும் போய் திமுக எதிராக பேசுறான். இதுவரைக்கும் அந்த தலைமை நடவடிக்கை எடுக்கல. நீ நடவடிக்கை எடுக்க நடவடிக்கை போ. நீங்க திமுக கூட்டணியில இருக்கிற வரைக்கும், திமுக இந்தியா கூட்டணியில இருக்க வரைக்கும் காங்கிரஸ் நாங்க விமர்சிக்க மாட்டோம். ஆனா வேலுச்சாமி மாதிரி அல்லக்கைய அவன் எங்களை பேசினான்னா பாத்துக்கிட்டு இருக்க வேண்டிய எந்த அவசர மயிறு எங்களுக்கு கிடையாது. திமுகக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குங்க. திமுக காரனை பாத்தீங்கன்னா இந்த ஃபேக் ஐடியில எல்லாம் போட மாட்டான். போட்டோஷாப் பண்றது, அசிங்கமா பேசுறது, இதெல்லாம் திமுக காரன், அசல் திமுக காரன் இருக்காது. ஃபேக் ஐடியில எப்ப வரமாட்டாங்க. ஒரிஜினல் முகத்தை காமிச்சிட்டு ஒரிஜினல் பேரோட பதிவு போடுறவன் தாங்க திமுக காரன். ஃபேக் ஐடியில போட்டவன்னா அவன்லாம் என்னைக்காவது இடையில கட்சிக்கு வந்தவனா இருப்பான், இல்ல ஏதாவது பண்ணினா இருப்பான். திமுக காரன் அதாங்க நெஞ்சை நிமிர்த்து சொல்றவன் தாங்க திமுக காரன்.
அதனால இந்த ஃபேக் ஐடிக்கு பிறந்தவங்க எல்லாம் இதுல வந்து என்ன எழுதினாலும் சரி, என்ன திட்டினாலும் சரி, எதுக்கும் கவலைப்பட மாட்டான். நீ அனில், உனக்கு நீ வரத்தான் போற. 2026ல எலெக்ஷனுக்கு முன்னால இப்ப ரஜினி சொன்னாரு எனக்கு, ரஜினி இப்ப கூட பேசின ஒரு ஆடியோ இப்ப வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல என்ன ரஜினி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக என்ற ஜாம்பவான்கள் அதிமுக என்ற ஜாம்பவான்களுக்கு இடையில போட்டியிட்டு என்னுடைய ரசிகர்களை பலிகடா ஆக்க நான் விரும்பல, அதனாலதான் நான் தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு. இதே அஜித் நினைச்சிருந்தாருன்னா அரசியல்ல வந்திருக்க முடியாதா? அவருக்கு தெரியும் சரத்குமார் நிலை என்ன இருக்கு, பாக்கியராஜுடைய நிலை இருக்கு, சிவாஜி கணேசனுடைய நிலை என்ன, டி ராஜேந்தருடைய நிலை என்ன, எல்லாம் தெரியும். நீ வா தம்பி, நீ அரசியலுக்கு வா. ஆனா அரசியல்ல வர்றது தவறு கிடையாது. இதே இளந்தலைவரா இருக்கட்டும், தலைவரா இருக்கட்டும், வரவேற்றதான் செஞ்சாங்க நீ அரசியலுக்கு வரப்போகும்போது. ஆனா நீ பேசுறதுல கண்ணியம் வேணும். கண்ணியத்தை இழந்த அப்படின்னா எந்த எல்லைக்கு போய் உன்னை திட்ட தயங்க மாட்டான். திமுக நினைச்சுனா நீ எல்லாம் உன்னோட படம்லாம் நடமாட முடியுமாடா? நீ நடமாட முடியுமா உன்னால? நீ செஞ்ச சேட்டைக்கு பெரிய உலக மகா யுத்த உத்தம மாதிரி பேசுற. வண்டி வாங்கினதுக்கு அதுக்கு வரி கட்ட முடியாம இது பண்ணவன் நீ என்னடா செஞ்ச இது வரைக்கும்? 75 ஆண்டு காலம் திமுக இந்த இயக்கத்துக்காண்டி, இந்த தமிழகத்துக்காண்டி, இந்த தமிழ் மக்கள் நலனா இருக்கணும் எல்லாம் செஞ்சது திமுக. என்னமோ படத்தை முடிச்சுக்கிட்டு இன்னைக்கு படம் அடுத்து படம் வராது அப்படின்ட்டு ரிட்டையர்ட் ஆகிற நேரத்துல கட்சி ஆரம்பிச்சு ஏதோ இந்த அடுத்த முதலமைச்சர் சொன்னா வேட வாயில குச்சி ஐஸ் வச்சு பாத்துக்கிட்டு இருக்கிறதாடா. நாங்க செருப்பு கழட்டி எடுப்போம். நீ 2026க்கு வாணி. அதாவது எங்க திமுக ஒரு பழக்கம் இருக்கு, ஒரு எதிரிகள் வீக்கா இருந்துச்சுன்னா கொஞ்சம் சோர்வு அடைஞ்சிருவாங்க. ஆனா சோர்வுடைய நேரத்துல இந்த மாமா பைய மாதிரி, இந்த அல்லக்கைய மாதிரி சிலர் வந்து பேசுற பேச்சு எங்களை உசுப்பேத்தும். நாங்க எப்பவுமே இருக்கோம், பல பேரை உசுப்பேத்தும். அது எங்களுக்கு வந்து இன்னும் கூட ஆரோக்கியம் தான். உன்ன மாதிரி அல்லக்கை வரணும், உன்ன மாதிரி ஆட்கள் பேசணும், அதுக்கு நாங்க என்ன ரியாக்ஷன் ஆனு தெரியணும், பாத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.